Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன காரியத்தை கற்றுத்தருகிறார் என்பதை கவனிக்கலாம். கலாத்தியர் அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தி ஆறு. வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். இந்த வசனத்திலே நமக்கு மூன்று காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் கற்றுத்தருகிறார். வீண் புகழ்ச்சியை நாம் விரும்பக்கூடாது பிரியமானவர்களே. நாம் ஒரு காரியத்தை மற்றவர்கள் பார்ப்பதற்காக செய்யக்கூடாது. எந்த காரியத்தை செய்தாலும் அது தேவனுடைய மகிமைக்காக மாத்திரமே நாம் செய்ய வேண்டும். நமக்கான புகழ்ச்சி, நமக்கான கனம் பரலோகத்திலிருந்து வர வேண்டுமே தவிர மனுஷர்களிடத்தில் வர வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்க்க கூடாது பிரியமானவர்களே. அப்படி நாம் எதிர்பார்த்தோம் என்றால் ஏமாற்றத்தை மாத்திரம் நாம் சந்திப்போம். ஆம், வீண் புகழ்ச்சியை நாம் விரும்பக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தருகிறார், உன் வலது கை செய்வதை உன் இடது கை அறியாதிருக்கட்டும் என்று சொல்லி. இந்த காலத்திலும் கூட ஒரு சிறிய உதவியை நாம் செய்தால் அதை உடனே நம்மளுடைய தொலைபேசியிலே, நம்மளுடைய மொபைல் போனிலே ஸ்டேட்டஸாக வைக்கிறோம், போட்டோஸை ஷேர் பண்ணுகிறோம், ஷார்ட்ஸாக வைக்கிறோம். எதற்காக? அநேகர் இதை பார்க்க வேண்டும், அநேகர் என்னை பார்த்து பெருமை கொள்ள வேண்டும், என்னை புகழ வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களில் நாம் ஈடுபடுகிறோம். நான் எல்லாரையும் குற்றப்படுத்தவில்லை, ஆனால் நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் தன்னுடைய வீண் புகழ்ச்சிக்காக இந்த காரியங்களை செய்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், வீண் புகழ்ச்சியை விரும்பாதே மகளே, மகனே, உன்னுடைய புகழ்ச்சிக்கும் உனக்கு உனக்குரிய கனமும் பரலோகம் உனக்கு தரும் என்று சொல்லி இந்த நாளிலே ஆண்டவர் இந்த காரியத்தை சரி செய்ய விரும்புகிறார். அடுத்த காரியம், ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் இருங்கள். தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் சமாதான குலைச்சலை ஏற்படுத்தி கொண்டு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக்கொண்டு, அடுத்தவருடைய இருதயம் காயப்படுகிற மாதிரியான காரியங்களையும் வார்த்தைகளையும் பேசி கோபப்படுத்தும் பொழுது அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியமாயிருக்கிறது. சாதாரணமாக இருப்பார்கள், அவர்களை வார்த்தைகளாலே நாம் கடினப்படுத்தி கோபப்படுத்த வைக்கிறோம். அந்த மாதிரியான காரியத்தை ஈடுபடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் அந்த நாளிலும் கூட வலியுறுத்துகிறார். அடுத்தபடியாக ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு என்ன வேண்டும் என்பதை நம் பரமபிதா அறிந்திருக்கிறார். அவர்கள் வாழ்க்கையிலே உயர்ந்திருக்கிறார்களே, என்னால் வாழ்க்கையிலே உயர முடியவில்லையே, அவர்கள் பெரிய வீடை கட்டுகிறார்கள், அவங்களுடைய பிசினஸ் எல்லாம் செழித்தோங்குகிறது, கொஞ்ச காலத்திலே அவங்க வாழ்க்கையிலே முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி அவர்களை குறித்து நாம் பொறாமை கொள்ளக்கூடாது பிரியமானவர்களே.
நாம் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாய் கூட அவர்களுக்கு மேலாக நம் தேவன், நம் கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆதலால் எந்த காரியத்தை குறித்தும் அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொள்ள நாம் வேண்டாம் பிரியமானவர்களே. அது துணிமணிகளாயிருக்கட்டும், நகைகளாயிருக்கட்டும், அந்தஸ்தாயிருக்கட்டும், தாளந்தா இருக்கட்டும், அழகா இருக்கட்டும், எந்த காரியமாய் இருந்தாலும் மற்றவர்களை கம்பேர் பண்ணவும் கூடாது, மற்றவர்கள் மீது பொறாமைப்படவும் கூடாது. பிரியமானவர்களே, தேவன் நமக்கான காரியத்தை அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிப்பார் என்று சொல்லி இந்த நாளிலும் கூட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்தியுமே நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த நாளிலே ராஜா நாங்கள் யாரிடத்திலும் பொறாமை கொள்ளாமலும் யாரையும் கோபம் மூட்டாமலும் அப்பா தகப்பனை நாங்கள் இருக்கும்படிக்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. யார் மீதும் பொறாமை கொள்ளாத இருதயத்தை தாங்க, வார்த்தையினாலே யாரையும் கோபம் மூட்டாத இருதயத்தை தாங்க, வீண் புகழ்ச்சியை தேடாத ஒரு இருதயத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் கூட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் வணைந்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.